எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, ஆன்மீகத்தையும் இறைவனையும் முழுமையாக கைவிடுதலே ஆன்மீகத்தின் தொடக்கம். ஆன்மீக படுகொலைகள். ஞானிகள் ஏன் ஞானமடைய வீட்டை விட்டு வெளியேறினர்? ஆன்மீகத்தையும் இறைவனையும் முழுமையாக கைவிடுதலே ஆன்மீகத்தின் தொடக்கம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நீங்கள் வந்து மந்திரத்தை ஜபிச்சா உங்கள் மனம் அதே மந்திரத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கோ, அதே போல் உங்களுக்கு ஆன்மீக வியாதிகள், நிறைய கட்டளைகள், ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ், கொள்கை கோட்பாடு, அது மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயம், பிளானு, கனவு, நீ இப்படி ஆகணும், அந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு சிலபஸ் கொடுத்துருக்குல்ல. இது எப்படி நீங்கள் ஒரு மந்திரத்தை ஜபிச்சா உங்கள் மனம் அந்த மந்திரத்தையே பிடிச்சிட்ருக்கோ, அதே போல் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் பிறந்ததுலேருந்தே உங்களுக்கான கட்டளைகளை அவர்கள் பிறப்பிக்க ஆரம்பித்து விட்டார்கள். எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம், யாராக வேணாமா யார் வேணுமானாலும் இருக்கலாம். உங்களுக்கான கட்டளைகளை அவர்கள் பிறப்பிக்க ஆரம்பித்து விட்டார்கள். உங்களுக்கு ஒரு சிலபஸ் கொடுக்கப்பட்டு விட்டாகிவிட்டது. அந்த சிலபஸை உங்கள் அம்மா அப்பாவும் வாழ்ந்திருப்பாங்க, உங்கள் தாத்தா பாட்டியும் வாழ்ந்திருப்பாங்க. அதே சிலபஸை உங்களுக்கும் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. உங்களோட முழுமையான வலிமை உங்களுக்கே தெரியாமல் இதுதான் சிலபஸ் அப்படின்னு சொல்லி, அந்த சிலபஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எப்படி குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் போயிட்டு ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்குறாங்க சில குழந்தைங்க, சில குழந்தைங்க ஃபெயில் ஆகிறாங்க, சில குழந்தைங்க பாஸ் மட்டும் ஆகுறாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்வதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னா, பணத்தை நோக்கியும் நம்மளை பெருமைப்படுத்திக்கிறத நோக்கியும் இவங்க எல்லாரும் நம்மளுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் கொஞ்சம் பேர் பெருமைப்பட வாழ்தலும் அதிகமான பணத்தை சம்பாதிக்கிறதுமா இருக்கிறாங்க. இவங்க வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்குற மாதிரி. சிலர் பாஸ் ஆகுறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து மிடில் கிளாஸ் பீப்புள். எதை நோக்கி போகிறாங்க? ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், எப்படியாச்சும் நம்மளையும் செய்தியில் எப்படி நீங்கள் இந்த மாதிரி பாஸ் ஆனீங்க, எப்படி இந்த ரூல்ஸ் எல்லாம் கடைப்பிடிச்சி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறினீங்க. வாழ்க்கையை முன் வாழ்க்கையில் முன்னேறுவது என்பதே மிகப்பெரிய தவறு. இதெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது, யாரோ சொன்னது, நீங்களாக உணர்ந்தது அல்ல. இன்னும் சிலர் இதில் ஃபெயில் ஆகிடுவாங்க. ஃபெயில் ஆகிட்டு மன விரக்தி, இந்த சிலபஸஸ் நம்ம சரியாக படிக்க முடியலையே, இந்த சிலபஸில் ஒழுங்காக வாழ முடியலையே, இந்த கோட்பாடு கொள்கைகளை கடைப்பிடிக்க முடியலையேன்னு நொந்து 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 வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் உங்களோட ஆன்மீக வாழ்க்கைக்கும் பொருந்தும். நீங்கள் கடவுளை அடையணும், இறைத்தன்மையை உணரணும் அப்படின்னு சொல்லி எதை எதையோ பண்ணுறீங்க. பல மதங்கள் உங்களுக்கு பல கோட்பாடுகளையும் பல ஸ்ட்ரக்சர்ஸையும் உங்களுக்கு வழங்கியிருக்கு. உங்கள் மனம் என்ன நினைக்கணும் அதுதான் மொத்தமான வாழ்க்கை போல், இதை தாண்டி எதுவும் இல்லை, இதை பண்ணிட்டா போதும். ஆனால் அந்த சிலபஸ் ரொம்ப சிரமமாக இருக்குது, எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியாத சிலபஸாக இருக்குது. சிலரால் ஃபாலோ பண்ண முடியுது, சிலரால் ஃபாலோ பண்ண முடியல. இவங்க கொடுத்துருக்க சிலபஸ், இந்த சிலபஸை யார் ஸ்ட்ரக்சர் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை கட்டுப்படுத்தி உங்களை நிர்வகிக்கிறதுக்காக ஒரு சிலபஸ் உருவாக்கப்பட்டிருக்குது. புரியுதுங்களா? குழந்தையாக இருக்க நம்ம அந்த கிண்டர் கார்டன் படிக்க போகிறோம்ல, அப்போவே எல்லாரும் கை கட்டி வாய் மேலே கை வைங்க அப்படின்னு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு விட்டது. நம்மளும் இப்போ வரைக்கும் கையை கட்டி வாய் மேலே கை வச்சுருந்தா இருக்கோம். ஆனால் அந்த ஆக்ஷன் மட்டும் இல்லை, நம்ம கையை கட்டுவோம், ஆனால் வாயில் கை வைக்க மாட்டோம், ஆனால் பேச மாட்டோம். சின்ன வயசுலேருந்தே நம்ம எல்லாருமே வித்தியாச வித்தியாசமானவர்கள், புரியுதுங்களா? ஆனால் நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி மாற்றுறாங்க, ஒரே மாதிரி மாற்றுறாங்க. அதே போல் தான் ஆன்மீகமும் இறைவனும். உங்களுக்கு நிறைய புத்தகங்கள் இருக்குது, நிறைய மகான்கள் தோன்றியிருக்காங்க, நிறைய பேர் புத்தகம் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. எல்லாரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, எல்லார் சொன்னதையும் கேட்குறீங்க, எல்லார் சொன்னது தான் உங்களோட சிலபஸாக எடுத்துக்கிறீங்க. ஆனால் உங்களால் எதுவுமே பண்ண முடியலையே. ஃபாலோவர்ஸ் மட்டும் டெய்லி அதிகரிச்சுட்டே இருக்காங்களே தவிர தன்னைத்தான் அறிந்தவர்கள் எங்கேயுமே உருவாகவே மாட்றாங்க. கொஞ்சம் பேர் உருவாகிறாங்க, அவங்களும் யூடியூப்பில் வந்து நான் உங்களுக்கு போதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ஒரு சிலபஸ் திருப்பி உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு எதுக்கு சிலபஸ்? சிலபஸ் எதுக்கு நம்மளுக்கு? எல்லாரும் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும், எல்லாமே கட்டளைகளாக பிறப்பிக்கப்பட்டிருக்கு. எதுவுமே இல்லாமல் இருக்கிற வாழ்க்கை தான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கை. சுதந்திரமாக இருக்கிற வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை. நீங்கள் எங்கெங்கேயோ சென்று யார் யாரிடமும் எதையோ பணம் கொடுத்து கட்டளைகளை வாங்கி அந்த கட்டளையில் வாழ்ந்து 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 பார்க்குறீங்க. கொஞ்ச நாள் அது மனம் அந்த கட்டளைகளை வாழ உங்களை அனுமதிக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்டான லைஃப்பில் வா இதே ரிப்பீட்டடாக பண்ணுறீங்கல்ல, உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அடுத்தது வேறு வேறு எங்கன்னா போகணும். இந்த மதம் பிடிக்கலையா அந்த மதம், அந்த மதம் பிடிக்கலையா அமைப்பு, அமைப்பு பிடிக்கலையா தியானம் சார்ந்த அமைப்புகள். புரியுதுங்களா? அவங்களுக்கும் அவங்களும் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் வித்தியாச வித்தியாசமாக இருக்கணும்ல. அங்கே இருந்த மாதிரியே இங்கே இருக்கக்கூடாது, இங்கே வித்தியாசமாக இருக்கும். புரியுதுங்களா? ஒருத்தர் எதை வேணாலும் சாப்பிட்லான்னு சொல்லுவார், ஒருத்தர் இதை தான் சாப்பிட்ணுன்னு சொல்லுவார். நம்ம மனம் எப்படின்னா மற்றவங்க சொன்னால் கேட்டுக்கும். ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், இது ஒரு மிகப்பெரிய சைக்காலஜிக்கல் பாயிண்ட்டு. மனம் மற்றவங்க எதை சொன்னாலும் உண்மைன்னு நம்பும், மற்றவங்க எது சொன்னாலும் கேட்கும். பத்து பேர் ஒன்றா சேர்ந்து இதுதான் உண்மைன்னு சொன்னால் அது உண்மைன்னு நம்பும். புரியுதுங்களா? இந்த ஆன்மீக குருமார்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அது இது வரைக்கும் எந்த குருனா எந்த சிஷ்யனை வாச்சு மேலே ஏற்றி அவருக்கு சரிசமமாக பேச வச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லை. ஏன்னா குரு தான் இருக்கிறதுலையே இப்போ இருக்கிற குருமார்கள் இருக்காங்கல்ல, நீங்கள் பார்ப்பீங்க யூடியூப்லலாம், இருக்கிறதுலே அதிகமான பெருமையை சுமந்துட்டு இருக்காங்க அவங்க மட்டும்தான். எதுக்கு அவங்க வந்து மேலே உட்காந்துக்கிட்டு ஒரு சிஷ்யனை கூப்பிட்டு மேலே உட்கார வச்சு இது வரைக்கும் அந்த மாதிரி நடக்கவே இல்லையே. இவ்வளோ நாள் ப்ரீச் பண்ணுறாங்க, இவ்வளோ நாள் பேசுகிறாங்க, ஒ ஒருத்தனுக்கு கூட எதுவுமே புரிஞ்சிருக்காது. எனக்கு பதில் இன்றைக்கி நீ பேசுப்பா அப்படின்னு சொல்ல முடியும் தானே? அந்த மாதிரி சொல்லவே முடியல யாராலையும். ஏன்னா யாருக்குமே அவங்க பேசுறது புரியல. அப்படி தானே அதுக்கு அர்த்தம். இவ்வளோ நாள் நான் ப்ரீச் பண்ணுறேன், இத்தனை நாள் என் கூட இருக்கிற, இனி நீ பேசு, நான் கீழே உட்காந்து கேட்குறேன், என்னதான் நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னு பார்க்கலாம் அப்படின்னு எந்த குருவால் சொல்ல முடியுமா? இல்லை கீழே உட்காந்துக்கிறவங்க தான் கற்றுக்குனாங்களா? இல்லை. இப்போ நீங்கள் ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறீங்க, ஒரு மூணு ஹவர் வந்து உங்களை என்கேஜ் பண்ணுறாங்க, உங்களோட மனநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி காட்சி அமைப்புகள் அமைக்கப்படுகிறது அப்படின்னா உங்களுக்கு பிடிக்குதுல்ல. அதே போல தான் நீங்கள் செல்லும் வகுப்புகளும் நீங்கள் கேட்கும் பேச்சுக்களும் நீங்கள் பார்க்கும்பொழுது உங்கள் மனநிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க பேசுகிறாங்க. உங்கள் நீங்கள் நீங்கள் சூப்பராக ஆக போகிறீங்க, இதை வாங்கி கையில் கட்டிக்கிங்க, இல்லை இதை திரும்ப வீட்டில் வைங்க, இதை வீட்டு வாசலில் மாட்டுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். உங்களுக்கு நல்லபடியாக மாறணும்ல, அதனால நீங்கள் எதை வேணாலும் செய்வீங்க. கடன் வாங்கி கூட அந்த வகுப்புகளுக்கு போவீங்க, அவங்க எதை சொல்கிறாங்களோ அதை கேட்பீங்க. உங்கள் சுதந்திரம் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டது. உங்களுக்கெல்லாம் எதுக்கு தலைவன்? நமக்கு எதுக்கு தலைவன்? நம்ம தலைவனாக மாறுற எண்ணமே நம்மளுக்கு வராது. ஒரு தலைவன் இருப்பார். நீங்கள் கட்சியாக இருக்கட்டும், பள்ளியாக இருக்கட்டும், எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை ஒருத்தர் நிர்வகிக்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் கீழே ரெண்டாயிரம் பேரோ ஆயிரம் பேரோ லட்சம் பேரோ கோடி பேரோ இருக்கீங்க. எதுக்கு எதுக்கு நம்ம யாரோ ஒருத்தரோட திங்கிங்கை நம்ம செயல்படுத்தணும்? யோசிச்சு பாருங்கள். நம்ம தலைவன் ஆகக்கூடியதா? இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக தலைவனாக இருக்க வாய்ப்பே இல்லையா?
எல்லாரையும் ஒரு கூட்டமாக மாற்றுறதுக்கு மட்டும்தான் இங்கே முயற்சி நடக்குது. மற்றபடி யாரையும் இண்டிவிஜுவலாக மாற்ற இங்கே முயற்சியே நடக்கலை. நீங்கள் கற்றறிந்ததை அப்படியே விற்று விடுங்கள். நீங்கள் தெரிந்து வைத்து கொண்டதை அப்படியே தூக்கி குப்பை தொட்டியில் போட்டு விடுங்கள். அப்போது நீங்கள் எதையோ ஒன்று தேடிட்டு இருக்கீங்கல்ல, இறைவனை அடையணும், ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற்றம் வரணும் அப்படின்னு, அது அங்கே தொடங்கிடும். நீங்கள் எப்பொழுது நீங்கள் கற்று வைத்திருக்கும் அனைத்தையும், நீங்கள் கற்று வைத்திருக்கும் தியானம், யோகம், மத புத்தகங்கள், மதத்தில் போதிக்கப்பட்டவை அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு சுதந்திரமாக அதை அணுகுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஒன்று புரியும். யாரையும் சொல்கிறத அப்படியே கேட்டுகிட்டே இருக்காதீங்க ரிப்பீட்டடாக, புரியுதுங்களா? நீங்கள் நீங்கள் சொல்கிறத கேட்டால் நான் என் வாழ்க்கையே மாறிடுச்சு. உங்கள் வாழ்க்கை மாறலை, அவங்க சொல்கிறத கேட்டிருக்கீங்க, கொஞ்ச நேரம் உங்கள் மனம் பரவாயில்ல இந்த மாதிரி இருக்குது போல், இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நம்ம அமையும்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுன்னு இருக்குது, அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கை மாறலை. அதற்கு நீங்கள் கற்று வைத்து கொண்டதையும் கற்றுக் கொடுத்ததையும் கற்றதையும் தூக்கி அப்படியே குப்பை தொட்டியில் போட்டுடணும். நீங்கள் எதுவுமே இல்லாத மனிதராக நபராக ஏன் இருக்க முடியல? எது கூடயே சார்ந்து தான் நீங்கள் இருக்கணுமா? ஒரு மனிதன் பிறந்தால் ஏதாச்சும் ஒரு சாதியத்தை சார்ந்தவனாகவோ, இல்லை மதத்தை சார்ந்தவனாகவோ, இல்லை ஏதாச்சும் ஒரு அமைப்பை சார்ந்தவனாகவோ, இல்லை தியானம் யோகா அமைப்பை சார்ந்தவனாக தான் இருக்கணுமா? எதையுமே சாராத ஒரு மனிதனாக இருக்கவே முடியாதா? யோசிச்சு பாருங்கள். உங்களை சாதியத்தின் அடிப்படையில் கூட்டமாக மாற்றுறாங்க. அங்கே தப்பிச்சிட்டிங்கன்னா மதம் வைத்து உங்களை கூட்டமாக மாற்றுவாங்க. அங்கே தப்பிச்சிட்டிங்கன்னா யோகா தியான முறைகளை வைத்து கூட்டமாக மாற்றுவாங்க. அங்கே தப்பிச்சிட்டிங்கன்னா கடவுளை வச்சு கூட்டமாக மாற்றுவாங்க. ஆனால் இது எதுவுமே உங்களுக்கு பயன் அளிக்கலைன்னு உங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியலையா? என்ன பயனை நீங்கள் அடி அடைந்தீர்கள்? நீங்கள் உங்கள் சுதந்திரத்தை அடமானம் வைத்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கட்டுப்படுத்தப்படுகிறீர்கள். நிறைய மகான்கள் தோன்றிருக்காங்க, பெரிய பெரிய வழிகாட்டுதல்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அதெல்லாம் கூட நம்மளுக்கு கிடைச்சி நம்ம ஃபாலோவர்ஸாக மாறுறோமே தவிர யாருமே தலைவனாக மாறலையே. தலைவன் என்பவன் தன் சுதந்திரத்தை அறிந்தவன், தன்னை அறிந்தவன். அந்த மாதிரி யாருமே இங்கே மாறலையே. ஃபாலோவர்ஸாக மாறி என்ன பண்ண போகிறோம்? கூட்டங்களை உருவாக்கி மாநாடுகளை நடத்தி, கூட்டங்களை கூட்டங்களாக நடத்தி, சத்சங்கங்களை நடத்தி என்ன செய்ய போகிறோம்? யாரோ ஒருத்தர் பேசுகிறத கேட்டு தான் உங்கள் வாழ்க்கை மாறணுமா? இல்லை நீங்கள் உங்களிடம் பேசுவதை கேட்டு உங்கள் வாழ்க்கை மாறணுமா? நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். சிந்தித்து பாருங்கள் என் அன்பு குழந்தைகளே. இப்போ நிறைய குருமார்கள் பேசுகிறாங்கல்ல, பேசுகிறாங்க. ஆனால் என்ன அதனால் பயன்? நல்லா தான் பேசுகிறாங்க, நல்லா இருக்குது கேட்க, சூப்பராக இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நிகழ்ந்துடுது, அவங்க ஏதோ உங்களை வந்து ஊற்று ஊற்று பார்க்கறதுனாலையும் ஃபோன் ஊதுறதுனாலையும் ஏதோ நடந்துடுது. என்ன அதனால் என்ன நடந்துடுது? என்ன உங்கள் வீடு விற்றுருது, உங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிருது, அதனால் என்ன? உங்கள் வாழ் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரி அறிவிக்கப்பட்டதா? உங்களுக்கு கிடைக்கிற கொஞ்சம் பணமோ, உங்கள் வீடு விற்றதும், உங்கள் கால் நொண் உங்கள் கால் வலிச்சுது, அது சரியானதுமா இவங்கெல்லாம் அதுக்காக தான் இருக்கிறாங்களா? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் யாருன்னே உங்களுக்கு தெரியல, உங்களோட வலிமை உங்களுக்கு புரியவில்லை. நீங்கள் உங்கள் வீட்டின் வெளியே நின்று பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் வீடே உங்களது தான் உங்களுக்கு தெரில. உங்கள் வீட்டு வெளியில் நின்றே நீங்கள் பிச்சை கேட்டுன்னு இருக்கிறீங்க. யாருமே வந்து போடவும் மாட்டாங்க. ஏன்னா அந்த வீடே உங்களது தான். இந்த உலகமே உங்களுக்காக படைக்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்கள். ஆன்மீக படுகொலைகள் அதிகமாக நடக்குது. படுகொலைன்னா உடலை சாவடிக்கிறது கிடையாது. கொலை என்றால் ஆன்மாவை கொலை செய்தல். உங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்கல்ல நிறைய விஷயங்கள், நீங்களே யோசிச்சு பாருங்களேன். யூடியூப்பில் இல்லாத வீடியோவே கிடையாது. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும், இதை அறிந்து கொண்டால் நீங்கள் இறைவனை அடையலாம். எத்தனை வீடியோ இருக்குது? யாருன்னா அந்த ஏதோ இதை அறிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். மாறிடுச்சா? இல்லை. ஆனால் டைட்டில் மட்டும் இருக்குது, வியூஸ் அதிகமாக இருக்குது. டெய்லி வீடியோ எதற்காக டெய்லி வீடியோ? யோசிச்சு பாருங்கள் என் அன்பு மக்களே. உங்களுக்கு எதுக்கு வகுப்பு? எல்லாத்தையும் விட்டிங்கன்னா போதும், இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போ என்னோடய யூடியூப்பை பார்க்குறீங்க, சில வீடியோஸு மூணாயிரம் நாலாயிரம் பேர் பார்க்குறீங்க, சில வீடியோஸு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்க்குறீங்க. அப்படி நீங்கள் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் பார்க்குறீங்க, அப்படி தானே? ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகரித்து கொண்டே போயிட்டுருக்காங்க. பார்க்காதவங்களாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்களா, என்ன ஆகிட போகுது? சும்மா சப்ஸ்கிரிப்ஷன் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? புரியுதுங்களா? மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கும் ரெண்டாயிரம் வியூஸ் தான் போகுது, மூணாயிரம் வியூஸ் தான் போகுது. சில வீடியோஸ் அதிகமாக போகுது. பொருளாதாரம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னால் மட்டும் வீடியோஸ் அதிகம். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை ரிலேட்டடாக ஆன்மீகத்தை அது கூட இணைச்சி பேசினா வியூஸ் அதிகமாக போகுது. டெய்லி ஒரு வீடியோஸு, டெய்லி ஒரு இன்ஃபர்மேஷனு. யாருமே நடக்க போகிறதே கிடையாது. மிகப்பெரிய வேதங்கள்லாம் இங்கே உருவாக்கப்பட்டு விட்டது. அதெல்லாம் இருந்தும் கூட நம்மளால் மாற முடியல. யாரோ ஒருத்தர் பேசி உங்களை மாற்றிடுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் குரு உங்களுக்கான சுதந்திரத்தை அளிக்கிறாரா என்று பாருங்கள், இல்லை கட்டளைகளை கொடுக்கிறாரா என்று அறிந்து கொள்ளுங்கள். கட்டளைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றவே மாற்றாது. உங்களை ஒரு சர்க்கிளில் ஓட வைக்கும். அந்த கட்டளைகளை ஏற்று நீங்கள் நடக்கும்போது ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் போர் அடிச்சிடும். புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் சுதந்திரத்தை அடமானம் வைத்து விட்டீர்கள். என் அன்பு கண்மணிகளே, தயவு செய்து புரிஞ்சுங்க. இப்போ அந்த குருமார்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள நான் எதுக்கு இப்படி பேசுகிறேன் அப்படின்னா, அவங்கள குறை சொல்கிறதுக்கு இல்லை. அவங்கள இப்படி சொன் அவங்கள வச்சு இப்படி பேசினா தான் அவங்களுக்கு புரியும்.
புரியுதுங்களா? அவங்க அவங்களுக்குமே தெரிய மாட்டுது உங்களோட சுதந்திரம் அவர்களுடைய வாய் வார்த்தைகளின் வழியாக கட்டுப்படுத்தப்படுகிறது. அவங்களும் ட்ரெடிஷ்னல் வேலையை இன்னும் மூவ் பண்ணிகிட்ருக்காங்க. யாரோ பேசுனாங்க, இதுக்கு முன்னாடி சத்சங்கங்கள் நடத்தப்பட்டது, இப்பயும் நடத்தினே இருக்கிறாங்க. எல்லாரும் ஆன்மீகத்தில் வந்துச்சுன்னா வெள்ளை கலர், காவி கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர், ஏன் வேறு கலரே இல்லையா? எல்லாரும் வேட்டி சட்டை இல்லை ஒயிட் கலர் பேண்ட்டு ஷர்ட் தான் போடணும்னு எதனா இருக்கா என்ன? ஏன்னா இதெல்லாம் ஒரு ஸ்ட்ரக்சர். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க, நீங்களும் அதே செய்கிறீங்க. நிறைய பேர் மரத்தடியில் போய் ஞானம் அடைஞ்சதுனால நீங்களும் மரத்தடியை தேடி ஓடுறீங்க, குகைகளை தேடி ஓடுறீங்க. அப்போ வீடுகள் எதற்கு? வெட்ட வெளியாக இறைவன் இருக்கிறான் என்பதை பல சித்தர்கள் அறிவித்த பிறகும் சிலைகளை எப்படி உங்களால் தெரியல. இங்கு ஒன்று இருக்கிறது, அது இருக்கும், எப்பொழுதும் இருக்கிறது, அவ்வளோதான். அதற்கு உருவமும் கிடையாது, அருவமும் கிடையாது, எதுவும் அற்றது அது. அதை நீங்கள் எதுலேயுமே டிஸ்கிரைப் பண்ணிட முடியாது. அதை எதையா எந்த வார்த்தையாலும் நீங்கள் அதை அடக்கிவிட முடியாது. எப்படி உருவ வழிபாடு வரும்? யோசிச்சு பாருங்கள். உருவங்களை வைத்து உங்களை மயக்குகிறார்கள். அவங்க தப்புலாம் கிடையாது, அவங்களுக்கு தெரிஞ்சால் செய்ய மாட்டாங்க, அப்படி தானே? யாருமே தப்பு கிடையாது. தெரியாமல் செய்யறது எதுவுமே தப்பு கிடையாது, தெரிந்து செய்யறது அனைத்துமே தவறு. புரியுது? நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். இப்போ ஒரு வகுப்பு எடுக்கிறாங்க, ஆன்மீக வகுப்பு, ஃப்ரீயாக எடுத்தால் என்ன? ஏதோ கொஞ்சம் அவங்க வந்தவங்க ஏதோ விரும்பி ஏதோ கொடுத்தாங்கன்னா வாங்கிக்க வேண்டியதானே? வந்தவங்க விரும்பி கொடுத்தால் வாங்கி கொள்வது தானே, அப்படி தானே இருக்கணும். மற்ற நேரத்தில் அவங்க ஏதோ இந்த உலக வாழ்க்கையில் வேலைக்கு போகிறதோ இல்லை ஏதோ ஒரு வேலையை பிஸ்னஸ் பண்ணுறதோ அதனால் பணத்தை ஈட்டி அவங்க குடும்பங்களை பார்த்துக்கலாமே. நீங்களே சிந்திச்சு பாருங்கள். ஒரு வகுப்புக்கு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், எக்ஸாம்பிளுக்கு ஐம்பது பேர் வந்தால் இருபத்தஞ்சி லட்சம். ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் பேர் வந்தால் யோசிச்சு பாருங்கள், அஞ்சு கோடி. கணக்கு தப்பாக கூட இருக்கும், அதெல்லாம் நீங்கள் தான் கால்குலேட் பண்ணிக்கணும். ஐந்து கோடி எதற்கு ஆன்மீகம் பேசுபவர்களுக்கு? ஆசிரமம் கட்டுவதற்கா? இல்லை இல்லை, நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் உங்கள் சுதந்திரத்தை அடமானம் வைப்பதற்காக நீங்களே பணத்தை கொடுத்து நீங்களே உங்களுடைய கட்டுப்பாடுகளையும் சிறைக்கான சாவியையும் வாங்கி கொண்டு வருகிறீர்கள். சிறைக்கான சாவி உங்கள் கையில் தான் இருக்கும். ஆனால் உங்கள் மனதில் விதைக்கப்பட்ட அனைத்து விஷயங்களும் அந்த சிறைக்கான சாவியை சாவியை கையில் வச்சுட்டே பூட்டை திறக்க முடியாத அளவுக்கு உங்களை சிறை வைத்திருப்பார்கள்.
இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். புரியலனாலும் பரவாயில்ல, கேட்டுட்டிங்களா? புரியலையா விட்டுருங்க, வேறு என்ன பண்ண முடியும்? பெரும் பெரும் ஞானிகள் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க, புத்தகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வேண்டாம் நம்மளுக்கு, நீங்கள் மட்டும் தனியாக நில்லுங்க. அவங்களுக்குள்ளே ஒன்று இருந்தது இல்லை, அதுதான் உங்களுக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு தெரிய மாட்டுது. உள்ளே ஒன்று இருக்கிறது, அதுதான் வெளியேவும் இருக்கிறது, அதுதான் எங்கும் இருக்கிறது, எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. ஆனால் நம்ம அதை நம்மளோட எண்ணங்களால் மறைச்சி வச்சிருக்கிறோம். நம்ம எதை இங்கே பார்த்துருக்கோமோ அதை உண்மைன்னு நம்புகிறோம். ஆனால் உண்மை உள்ளே இருக்குது. புரியுதுங்களா? அதனால் இதெல்லாம் புரிஞ்சுங்க மக்களே. நீங்கள் ஆன்மீகத்தை முழுமையாக கைவிடாத வரை நீங்கள் ஆன்மீக பாதையை அடையவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தனித்து நிற்காத வரை, நீங்கள் தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கும் வரை, நீங்கள் குருமார்களை தேடிக்கொண்டிருக்கும் வரை, கோயில் கோயில்களாக சென்று கொண்டிருக்கும் வரை நீங்கள் ஆன்மீக பாதையில் இல்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இறைவனையும் ஆன்மீகத்தையும் முழுமையாக கைவிடுங்கள். அன்று நீங்கள் ஆன்மீக பாதைக்கு செல்லலாம். தனியாக இருங்க, தனித்து இருங்கள், சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கான கட்டளைகளை தாண்டிய வாழ்க்கையை வாழுங்கள், பறந்து செல்லுங்கள். ஞானிகள் ஏன் காட்டிற்கு சென்றார்கள், ஏன் வீட்டை விட்டு ஓடினாங்கன்னா, அவர் அவர்கள் ஞானம் அடையாத பொழுது வீட்டை விட்டு ஓடினாங்க. புத்தர் ஞானம் அடைஞ்ச பிறகு வீட்டுக்கு தானே வந்தார், மனைவி கிட்ட மன்னிப்பு தானே கேட்டார். அதனால் இந்த காட்டை வீட்டை விட்டு ஓடுறது, இங்கே போனால் நல்லா இருக்கும்ன்றது, அந்த குகையில் போய் உட்காந்துக்கினா நல்லா இருக்கும்ன்றது, இந்த ஆசிரமத்துக்கு போனால் நல்லாயிருக்கும் என்பது, இதெல்லாம் கையால் ஆகாத தனம். அவங்களாம் வீட்டை விட்டு வந்தாங்க, தெரிஞ்சிச்சு வீட்டை விட்டு வந்தது தப்புன்னு. ஆனால் ஞானம் அடைஞ்சிட்டாங்க. சரி எங்கன்னா இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி இருந்துட்டாங்க. சிலர் வீட்டுக்கே திருப்பி போயிட்டாங்க. சிலர் திருமணமாகி வந்தாங்க, உலக வாழ்க்கையில் ஈடுபட்டுட்டு வீட்டை விட்டு வெளியேறி வந்தாங்க. ஆனால் அவங்க வெளியே வந்தது தப்புன்னு அவங்களுக்கு அப்புறமா தெரிஞ்சுது. அதனால் எங்கெங்கேயோ போனால் அவங்களுக்கு ஏதோ கிடைக்கும்னு தயவு செய்து உங்கள் சுதந்திரத்தை இழந்து விடாதீர்கள். உங்கள் சுதந்திரம் விலை மதிப்ப விலை மதிப்பற்றது. நீங்கள் இங்கு எதை வேணாலும் செய்யலாம், ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இறைவனின் சாயலில் படைக்கப்பட்டு விட்டீர்கள். இறைவனால் இங்கே எதெல்லாம் செய்ய முடியுதோ அது எல்லாத்தையும் உங்களால் இங்கே செய்ய முடியும். ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? ஞானிகள் அங்கே போனாங்க, இந்த மரத்தடியில் உட்காந்தாங்க, இதை பண்ணாங்க, அதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் அதே மாதிரி செய்யாதீங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு ஸ்ட்ரக்சர். அதே மாதிரி தான் எல்லாருமே செய்ய பார்க்குறீங்க.
புரியுதுங்களா? அவங்க எதோ ஒன்று செய்தாங்கல்ல, அதே மாதிரி ஒன்று நீங்களும் செய்ய பார்க்குறீங்க. ஆனால் அது எல்லாருக்குமானது அல்ல. புத்தர் ஒரு பொசிஷனில் உட்காந்துருக்கார்ல, அந்த பொசிஷனில் உட்காந்தா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அது நீங்கள் உங்களை உணர்ந்த பிறகு தன்னால் முதுகு நேராகும். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பொசிஷனில் உட்காந்துருப்பாங்க பாருங்கள். நீங்கள் வேணால் ஒரு ஒரு மகான்களும் ஒவ்வொரு மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஒருத்தர் காலை மடக்கி உட்காந்துருப்பார், ஒருத்தர் காலை நீட்டி உட்காந்துருப்பார், ஒருத்தர் சாஞ்சா மாதிரி உட்காந்துருப்பார். புரியுதுங்களா? உங்களுக்கு மகான்களும் வேண்டாம், யூடியூப் குருமார்களும் வேண்டாம். உங்களுக்கு தேவை நீங்கள் மட்டுமே. உங்களுக்குள் நீங்கள் இது வரைக்கும் இமேஜின் பண்ணாத அளவுக்கு ஒரு சக்தி உங்களுக்குள்ளே இருக்குது. அது நீங்கள் எப்பொழுது தனித்து விடப்படுகிறீர்களோ அப்பொழுதே அது எழுந்து வெளியே வரும். நல்ல ம நல்ல மகான்கள் குருமார்கள் நிறைய உங்களுக்கு சொல்லிட்டாங்க. அதை கற்றுக்கிட்டாலும் நீங்கள் கட்டளைகளில் சிக்கி விடுவீர்கள். உங்களுக்கான கட்டத்தை போட்டுருவீங்க, இதான் நல்லது அதான் நல்லதுன்னு. நீங்கள் தனித்து இருங்கள், உங்களுக்கு எது நல்லது என்று அப்பொழுது அறிவிக்கப்படும். உங்களுடைய ஒழுக்க நெறிமுறைகள் அப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்படும். கவனமான வாழ்க்கை தான் உங்கள் வாழ்க்கை. அதை தவிர எல்லாமே வீணடிக்கப்பட்ட சுதந்திரமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் போறீங்கல்ல ஒரு ஒருத்தர்கிட்டையும் இதை எதையோ கற்றுக்க, நீங்கள் படுகொலை செய்யப்படுகிறீர்கள். அது பெயர் ஆன்மீக படுகொலை. உங்கள் ஆன்மாவை அவர்கள் கட்டளைகளால் இறுக்கி கட்டி விடுகிறார்கள். அதை தாண்டி உங்களால் சிந்திக்கவே முடியாது. அதனால் என்னோடய வீடியோவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் உங்களிடம் எதெல்லாம் இருக்கிறதோ அதை பற்றி பேசுகிறேன். அதை தூக்கி எறிந்து விடுங்கள். குப்பை தொட்டியில் எறிந்துவிட்டு நீங்கள் தனித்தவராக மாறுங்கள். உங்களுக்கான வாழ்க்கை நீங்கள் நினைத்து பா பார்த்திராத அளவில் விரியும். நீங்கள் சிந்தனையே உங்களுக்கு கொடுக்கப்பட்டதுலேருந்து தாண்டி சிந்திக்கவே முடியாது. உங்களை தலைவர்களை தேடாதீர்கள், குருமார்களை தேடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்கள் வாயில் தேடவே தேடாதீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்களிடமே இருக்கிறது. வெளியே செல்ல வேண்டாம், உள்ளே செல்லுங்கள், கவனியுங்கள். நல்லது. இறைவன்.